வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். ஆசைகள் இல்லாத மனிதன் கிடையாது. இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும், இருக்கணும். ஆசை இருந்தால் தான் அவன் மனிதன். ஏதாவது ஒரு ஆசை இருக்கணும். அந்த ஆசையை நிறைவேற நாம் முயற்சிக்கணும். கடவுள்கிட்ட கேட்குறோம் இல்லையா? அப்போது ஒரு சின்ன ஒரு யங் பாய்க்கு நிறையா பணக்காரனாகணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், நிறைய ஆசை இருந்துச்சான். அப்போ ஏதோ ஒரு பிரசங்கத்தில் கேட்டிருக்கிறான், கடவுள்கிட்ட போய் நீ தியானம் பண்ணினா, தவம் இருந்தினா உனக்கு இன்னைக்கு கேட்குறதெல்லாம் கொடுத்துருவாருன்னு. அவனுக்கு ஆடாடா இந்த ரூட் நமக்கு தெரியாத போச்சேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கிளம்பி போய் ஏதோ ஒரு இடத்துல இன்றைக்கி உட்காந்து தவம் இருந்து தியானம் பண்ணி கடவுளை முன்னால் வர வச்சு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஒரே அப்ளிகேஷனில் கேட்டு வாங்கிறதுன்னு உட்காந்து க தவம் இருக்கிறான். கடவுள் வரவே மாட்டுறாரு. இவனும் விடாமல் தவம் இருந்துனே இருக்கிறானா. அப்படியே தவம் இருக்க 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 அவனுக்கு அப்படியே தாடி மீசெல்லாம் வளர்ந்து அவனும் ஒரு துறவி மாதிரி ஆகிட்டான். சுற்றி நிறைய பேர் அவனோட சேட்டாங்க. அப்படியே ஒரு ஆசிரமம் ஆயிடுச்சு. அவனே கடவுள் மாதிரி எல்லாரும் வணங்க ஆரம்பித்தாங்க. உடனே இவனும் ரொம்ப நாள் கடவுளுக்காக காத்திருந்து ஆசைக்காக காத்திருந்து பெரிய ஞானம் வந்து பிரசங்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு இவனே ஒரு ஆன்மீகவாதி சாமியார் மாதிரி ஆயிட்டான். ஆகி ஆகி அவனுக்கு எல்லாம் இப்போ அவனே ஒரு துறவி மாதிரி ஆகிட்டான். அவன்கிட்ட வந்து எல்லாரும் போதெல்லாம் கேட்க ஆரம்பித்த உடனே திடீர்னு ஒரு நாள் கடவுள் முன்னால் தோன்றி உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் தரேன்னாராம். இப்போ இவன் சொன்னான்னா, இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணியிருந்தேன், எவ்வளோ ஆசைங்களை வச்சுக்கின்னு, அப்போல்லாம் வரவே இல்லை, இப்போ எல்லா ஆசையும் எனக்கு போயிடுச்சு, இப்போ வந்து என்ன வேணும்னு கேட்குறியே, இது நியாயமா கடவுளேன்னாராம். அது கடவுள் கடவுள் சொன்னாராம், இவ்வளோ நாள் நான் அவங்ககிட்ட வராமல் இருந்தது கார் தடையாக இருந்ததே அந்த ஆசைகள் தான், இப்போ ஆசையெல்லாம் போயிடுச்சு, ஆனாலும் நான் வந்துட்டேன்னாராம். சில நேரங்களில் நம்முடைய அதிகப்படியான ஆசைகள் தான் கடவுளிடத்தில் நெருங்க முடியாமல் அல்லது கடவுளை நம்மிடத்தில் வர முடியாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. ஆசைப்படுறோம், கடவுள்கிட்ட நிறைய ஆசையை கேட்குறோம், ஆனால் நம்முடைய ஆசைகள் தான் கடவுளிடத்தில் போவதற்கே தடையாக இருக்கிறது என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.